அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தர்மம் தலை காக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய அறியாமையால் சில தானங்களால் நமக்கு மிகப்பெரிய பொருளாதார கஷ்டம் ஏற்படும் அப்படின்னும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தானங்கள் என்ன? அதுவும் குறிப்பிட்ட சில நேரங்களுக்கு மேலே அந்த தானம் செய்யவே கூடாது. மேலும் கோவிலில் சில பொருட்களை நம்ம தானமாக கொடுப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமே ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான பொருட்கள்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தானம் குறித்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஜாதகத்தில் ஒரு சிலருக்கெலாம் ஆயுள் பாக்கியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்கெல்லாம் துணியை நாம் தானமாக கொடுத்தோம், அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திரத்தை தானமாக கொடுப்பதன் மூலம் நமக்கு நீண்ட ஆயுள் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய நாம் பயன்படுத்திய பழைய துணிகளை கொடுப்பதன் மூலம் மிகப்பெரிய கஷ்டமும் மிகப்பெரிய பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனாதை ஆசிரமத்தில் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணியை கொடுங்க அப்படின்னு கேட்டு வரும்போது தானம் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு பெருமையில் வீட்டில் நாம் பயன்படுத்தின துணியை அப்படியே கொடுத்துருவோம். பழைய துணிகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. அந்த பழைய துணிகளை நம்மளுடைய பல்வேறு விதமான கர்ம பலன்கள் அப்படியே இருக்கும். அந்த பாவங்கள் அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னு வச்சிங்களேன், நம்மளுடைய பாவங்கள் இன்னும் அதிகமாகிடும். நம்ம தானம் செய்தால் நமக்கு புண்ணியம் ஏற்படும். ஆனால் நம்முடைய பழைய துணிகளை சில தோஷம் நிவர்த்தி செய்யாமல் தானம் செய்வதன் மூலம் நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய கர்ம பலன்களும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய துணிகளை நீங்கள் தானம் செய்வதற்கு முன்பாக தண்ணியில் போட்டு நல்லா அலசி காய வைக்கணும். அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் அந்த துணியை அந்த தண்ணியில் போட்டு நல்லா முக்கி நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா அந்த துணியில் இருக்கக்கூடிய உங்கள் கர்ம பலன்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அந்த துணியில் இருக்கக்கூடிய உங்களுடைய தோஷமும் நீங்கிவிடும். அதுக்கப்புறம் அந்த துணியை நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த துணியால் உங்களுக்கு நல்ல புண்ணியங்கள் ஏற்படும். குறிப்பாக மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு பொருட்கள் இருக்குது. கல்லுப்பு, பால், தயிர், வசம்பு. இந்த பொருட்களை நம்ம வீட்டில் வச்சுருக்கும் போது 6 மணிக்கு மேலே யார் வந்து கேட்டாலும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மீறி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமிக்கு கோபம் அதிகரிக்கும், நம்ம வீட்டில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும், மூதேவி வந்து தாண்டவம் ஆடுவா அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் கஷ்டங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக 6 மணிக்கு மேலே குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் வசம்பை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கடையிலே நீங்கள் காசு கொடுத்து கேட்டால் கூட சில கடைகளை கிராமப்புறங்களை இன்றளவிலும் 6 மணிக்கு மேலே வசம்பு தர மாட்டாங்க. அதே போல் ஒரு வீட்டில் பால் இல்லை தயிர் இல்லை அப்படின்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் தானமாக தரக்கூடாது. 6 மணிக்கு முன்னாடி நீங்கள் தானமாக தரலாம். 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வசம்பு, பால், தயிர் இவற்றை தானமாக தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது.
அதே போல் கல்லுப்பு. கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம். இந்த கல்லுப்பை கூட நீங்கள் 6 மணிக்கு மேலே தானமாகவும் தரக்கூடாது. பெரும்பாலும் மற்றவர்களுக்கு எந்தவித ரூபாய் தொகையை வாங்காமல் நீங்கள் தானமாக தரக்கூடாது. அப்படி தானமாக தந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாவீங்க. செல்வம் சம்பந்தமாக பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் கோவிலுக்கு உப்புகளை தானமாக வழங்குவாங்க. அது தோஷ நிவர்த்தி மற்றும் நேர்த்திக்கடனை சரி செய்வதற்காக கொடுக்கப்படும். அதுவும் குறிப்பாக முருகர் கோவிலுக்கு கல்லுப்பு மிளகு சேர்த்து தன்னுடைய வேண்டுதலை நிவர்த்தி செய்வதற்காக தருவாங்க. சில பேர் இருக்கக்கூடிய தோஷத்தை சரி செய்வதற்காக தருவாங்க. அதில் ஒன்றும் தவறில்லை. ஒரு சிலருக்கெல்லாம் சனி பயிற்சி ரொம்ப மோசமாக இருக்கும். பாத சனி, கண்ட சனி, அஷ்டம சனி அப்படின்னு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்களாம் அந்த காலகட்டத்தில் குறிப்பாக இரும்பு பொருளை தானமாக வாங்கக்கூடாது. பெரும்பாலும் யாருமே இரும்பு பொருளை தானமாக வாங்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சிலர், அது சனிப்பயிற்சி யாராருக்கெல்லாம் சரியில்லையோ அவங்க குறிப்பாக இரும்பு பொருளை தானமாக வாங்கக்கூடாது. ஏன் வாங்கக்கூடாது? இரும்பு என்பது சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்றது. அந்த காலகட்டத்தில், அதுவும் சனிப்பயிற்சி சரியில்லாத காலகட்டத்தில் அந்த நபர்கள் இரும்பை தானமாக வாங்கும்போது சனீஸ்வர பகவானின் பல்வேறு விதமான சோதனைகள் அவங்க சந்திக்க நேரிடும். பெரும்பாலும் இரும்பை யார் தானமாக கொடுத்தாலும் வாங்காதீங்க. அது சனீஸ்வரனுக்கு கோபத்தை தூண்டி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்களையும் தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் அது உருவாக்கும். மேலும் மாங்கல்யத்தில் எக்காரணத்தை கொண்டும் இரும்பு பொருளை சேர்க்கக்கூடாது. இரும்பு பொருள் என்பது நம்ம சேஃப்டி பின் மாங்கல்யத்தில் இருக்கக்கூடாது. மாங்கல்யத்தில் மகாலட்சுமி அம்சம் பெற்றதாக கருதப்படுது. அந்த மாங்கல்யத்தில் சனீஸ்வர அம்சமான இரும்பு பொருளை சேர்த்தோம் அப்படின்னா கணவனுக்கு ஆகாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் மாங்கல்யத்தில் சேஃப்டி பின் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை எடுத்துருங்க. அது வீட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கு ஆயுளை குறைக்கும், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இரும்பு பொருளை தானம் செய்தால் சனீஸ்வரனுடைய தோஷத்துக்கு ஆளாகும். அதே சமயம் வெள்ளி பொருளை நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பித்திருக்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி பொருளை தானம் செய்வதன் மூலம் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசியும் அவருடைய வழிகாட்டுதலும் இன்னும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளியை தானம் செய்கிற அளவுக்கு நமக்கு வசதி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது திருமணம் செய்கிறீங்க, அந்த நேரங்களில் கல்யாண பத்திரிக்கை வைக்கும்போது நீங்கள் வெள்ளி காயினை தானமாக கொடுக்கலாம். நிலங்கு வைக்கும்போது நிலங்கு வைக்கிறவங்களுக்கு தட்டு தானே கொடுப்பாங்க, அதில் வெள்ளி காயினை தட்டில் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இது போல் சமயங்களை நீங்கள் அதிகமான செலவு செய்யும்போது இந்த சின்ன சின்ன செலவை சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா வெள்ளி தானம் உங்கள் வாழ்க்கையில் பூர்த்தியாகும். அடுத்த பொருளாக எண்ணெய். எண்ணெய் யார் தானமாக கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. சிலர் கோவிலுக்கு தோஷ நிவர்த்தி செய்வதற்காக எடைக்கு எடை எண்ணெய் தருவாங்க. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு திருமண தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய எடை எவ்வளவோ அந்த அளவுக்கு எண்ணெயை இந்த கோவிலுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு தோஷ நிவர்த்திக்காக எண்ணெயை தானமாக தருவாங்க கோவிலுக்கு. அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு நபர் இன்னொரு நபருக்கு எண்ணெயை தானமாக வழங்குறாங்க அப்படின்னா அந்த தானம் வாங்கக்கூடிய நபர்கள் சனீஸ்வரனுடைய கோபத்துக்கு ஆளாவாங்க.
ஏன் அப்படின்னா எண்ணெயும் சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்றதாக சொல்லப்படுது. அதனால் எண்ணெயை யார் தானமாக கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு உண்டு பண்ணும். ஒரு சிலர்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தானம் போடலாமா, இல்லை கோயிலுக்கு போகும்போதே அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுக்கலாமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். நீங்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு முன்பாகவே கோவில் இருக்கக்கூடிய தானம் பெறுவதற்காக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் காசை தானமாக கொடுத்தாலும் சரி, இல்லை வஸ்திரங்களை தானமாக கொடுத்தாலும் சரி, உணவுகளை தானமாக கொடுத்தாலும் சரி, கடவுளை தரிசிப்பதற்கு முன்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் கடவுளை தரிசித்து வந்து நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா கடவுள் நமக்கு கொடுத்த வரத்தையும் ஆசீர்வாதத்தையும் நம்ம தானமாக கொடுத்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த ஒரு பயத்தை நீக்குவதற்காக நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி, கடவுளை தரிசிப்பதற்கு முன்னாடியே நீங்கள் தானம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாகவும் கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலை, அந்த பயமும் இல்லாமல் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த பொருட்களை தானமாக வழங்கணும், அது எந்த இடத்துல வழங்கணும், எந்த பொருளை யார் தானமாக கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, இது போல் பல்வேறு விதமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் நல்லது கெட்டது அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.